I love you, Katrina Kaif. I love you. Mwah.
பார்த்தீங்களா இந்தியா எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு? ஆனால் விசில்லாம் அடிக்கிறாரு.
India, I love you.
சான்ஸே இல்லைங்க. Tashkent City Mall உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இங்கே பாருங்களேன். பட் ஆனால் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு காஃபி வாசனை அடிக்குதுங்க எங்கேயோ. ஐயோ கீழே பாருங்க, ஒரு ரோல்ஸ் ராய்ஸோ பென்ட்லேயே நிற்க வச்சிருக்கான். நான் சென்ட்ரல் ஏஷியாவில் இருக்கேன்னா யாராலையாவது நம்ப முடியுமா? ஹலோ, உள்ளே போகலாமான்னு தெரியல, போகலாம் வாங்க.
Hello.
Glad to meet you.
Okay, can I help?
Thank you.
Угощайтесь.
It's okay, it's okay. Thank you, thank you, thanks a lot. இங்கே பாருங்க, இந்த ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோ, இது எடுத்துக்கோன்றாங்க. அது எடுத்தோன்னா வெளியே போன்றுவாங்க. வீடியோ எடுக்கலாமான்னு பர்மிஷன் கேட்டேன், எடுத்துக்கோன்னாங்க. எப்படி வச்சிருக்காங்க பாருங்களேன் லைவா. இங்கே பாருங்க, லாப்ஸ்டர் கட்டி வச்சிருக்காங்க. ஏன் ஒரு பொண்ணு அங்கே தலையில நிற்கிது? இந்தியாவோட கம்மியாக தான் இருக்குது காம்போ. இந்தியாவிலே 300 ரூபா. கேஎஃப்சி நம்ம ரூபா டேஸ்ட் நல்லாவே இருக்கு. ஓ ஃபெராரி. சென்னையில் ஆமத்திஸ்ட் இப்படி தான் இருக்கும். எத்தனை பேர் போயிருக்கீங்க? அப்படி இருக்கு கிளைமேட்டு. பா ஐயோ இங்கே பாருங்க, இதை நான் பார்க்கவே இல்லை. பண்ணிடலாமா? அவன் பாருங்க ரிவர்ஸ்ல போறான். யாரா நீ டேய்? 0 டிகிரி லிட்டரலா. Feels like -2. பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியா சராங்கன் ரோடு இப்படி தான் இருக்கும். சிங்கப்பூரோட சராங்கன் ரோடு அதே மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு வழியாக கார் ஏறிட்டேங்க. மறுபடியும் சுற்றுற பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போது சிம்மெல்லாம் வந்துருச்சுல, நமக்கு நெட்டு வந்துருச்சுல, பவர் தானாக வந்துடும். டாஷ்கண்ட் சிட்டி பேலஸ் போயிட்டுருக்கேன். மணி 8 ஆயிடுச்சு. ஓ இந்தியன் சாங் இவர் பாருங்க.
I love you, Katrina Kaif. I love you. Mwah.
Ah super. பார்த்தீங்களா இவரை? நம்ம தஷ்கண்டில் நம்மளுக்கு இவர் கேபில் தான் நான் போயிட்டுருக்கேன், டாக்ஸியில் போயிட்டுருக்கேன். மியூசிக் கேட்குறியான்னாரு. ஆ கேட்கலாம் அப்படின்னு. நான் ரொம்ப நேரமாக கவனிக்கவே இல்லை. பாருங்க கத்ரீனா பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்காரு.
I love you, Katrina Kaif. I love you.
<laughs>
Hop.
பார்த்தீங்களா இந்தியா எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு பாருங்க. வண்டி ஓட சொன்னால் ஆட்டம் ஆடுறாருங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே ஆடுறாரு, டான்ஸ் ஆடிக்கிட்டே வண்டி ஓட்டுறாரு. சீட் பெல்ட்லாம் கழட்டிட்டு ஆடுறாரு, அப்பதான் ஃப்ரீயாக ஆட முடியும்னு. அந்த அம்மா பாட்டு நான் இவர் சொல்லி தான் எனக்கே தெரியும். ஆனால் விசில்லாம் அடிக்கிறாரு இவர். நிஜமாலே இங்கே தஷ்கண்ட் உஸ்பெகிஸ்தான் ஆள் தானா, இல்லை நம்ம ஊர் ஆளுன்னா மாறு வேஷம் போட்டுன்னு இருக்காரா? இங்கே இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்கு இந்த பில்டிங்ஸ். சொல்லலை, உஸ்பெகிஸ்தான் வேற லெவல்ல இருக்குங்க. நம்ம ஆளுங்க சரியா காட்ட மாட்டேங்கிறாங்க. பெப்சி ஆடு பாருங்க, நம்ம ஊர்லலாம் இதுல வைப்பாங்க, போர்டில் வைப்பாங்க. இங்க பாருங்க பில்டிங்ல வச்சிருக்காங்க. பழைய பாட்டு. Oh, you are Hindi, you are basically from India.
Amar Akbar Antony. Amar Akbar Antony.
அவருக்கு எதுவுமே தெரியலங்க, ஹிந்தி இங்கிலீஷ் கூட பெருசாக தெரியல.
Tushunmayapman, birodarlar.
ஹிந்தி பாட்டு பாடுறாரு. How do you know Hindi songs? Hindi பாட்டு பாடுறாரு.
Good, good.
Okay, Hindustan good, சூப்பருங்க, salute.
Hindustan, good. India, good.
India good தான்.
I love you. India, I love you.
Thank you. We love Uzbekistan, wonderful country, very neat, super discipline, nice country, good country.
Zo'rmi? Good.
Uzbekistan very good, very good, it is very nice.
Good. Uzbekistan. Very good.
Food food I didn't try.
Ha, food. Osh yedingmi? Osh. Osh, palov. Plov, plov.
ஏதோ pulao.
Plov.
Eat eat.
Good.
Good good. சாப்பிடவே இல்லை, என்ன பண்ணுறது, பாவம் கேட்குறாரு குட்டுன்னு. சான்ஸே இல்லைங்க.
Janze, Janze, Janze da. Meriyam. Ha, keldik.
Oh, city mall.
Hop, City Mall.
Okay okay, 8 minutes. இங்கே ஒரு ஸ்க்ரீன் ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது. அதே மாதிரி இங்கே காரெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நான் சொன்னேன்ல, லீப் மோட்டர் என்னென்னமோ பாருங்கள். கியா. Tashkent City Mall உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓகே, போகலாமா? இது உள்ளே போகிறதுக்குலாம் எதுவும் என்ட்ரி டிக்கெட் இல்லைன்னு நினைக்கிறேன். சும்மா போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க. இங்கே பாருங்களேன் கிறிஸ்மஸ் ட்ரீயை. அப்பா, diesel, original diesel showroom. Ice மலை எடுத்துகிட்டு வந்து செதுக்கி வச்சு அது மேலே இவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ நட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஃபுட் கோர்ட்லாம் பயங்கர கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க.
ஜாரா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே பிராண்டிங்க ஜாரா. ஜாராவே கிலோமீட்டர் கணக்கில் இருக்குங்க. இந்த இடம் அப்படியே கொஞ்சம் ஃபீனிக்ஸ் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு காஃபி வாசனை அடிக்குதுங்க எங்கேயோ. ஜாரா போதுங்க, அந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் ஒரு 5 கிலோமீட்டர் போகுது, அந்த பக்கம் ஒரு 5 கிலோமீட்டர் போகுது. ஐயோ கீழே பாருங்க, ஒரு ரோல்ஸ் ராய்ஸோ பென்ட்லேயே நிற்க வச்சிருக்கான். கீழே போய் ஆகணுங்க. அங்கே பாருங்க, அப்பா ரோல்ஸ் ராய்ஸுங்க. கீழே போய் பார்த்துருவோமா? போகலாம், இருங்க, போகலாம் போகலாம். அது எப்படி உங்களை கூப்பிட்டு போகாமல் விடுவேன்? நான் சென்ட்ரல் ஏஷியாவில் இருக்கேன்னா யாராலையாவது நம்ப முடியுமா? உஸ்பெகிஸ்தானில் இருக்கேன்னா நான் எங்கேயோ ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்க மாதிரி இருக்குது. வாங்க கீழே போய் அந்த ரோல்ஸ் ராய்ஸை பார்ப்போம். யாரா நீங்கள் ரோல்ஸ் ராய்ஸை மாலுக்குள்ளே நிறுத்தி வச்சுருக்கீங்க? இந்த மாதிரி ஒரு காரு நம்ம வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்? நம்ம பார்க்கிங்கில் இருந்தால், நம்ம எடுத்துகிட்டு வெளியே போனால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரோல்ஸ் ராய்ஸ், இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு நீங்கள் தூங்கி எழுந்துக்கும் போது உங்கள் வீட்டில் இருக்கா உங்களுக்கு எப்படி இருக்கும்? பா என்ன ஒரு ஒரு கேக்கு இவ்வளோ அழகாக இருக்குது. ஹலோ பா, BYD வேற மாதிரி இருக்குங்க. உள்ளே போகலாமான்னு தெரில, போகலாம் வாங்க. Hi.
Hello.
Glad to meet you.
No, okay, then I have.
No, no, no. I'm vlogger from India. Yeah, thank you. Hello. Hello, glad to meet you. Thank you.
Welcome to Uzbekistan.
Yeah, nice country.
Welcome to BYD.
பா இந்த காரை பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
Угощайтесь.
It's okay, it's okay. Thank you, thank you, thanks a lot. இங்கே பாருங்க, இந்த ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோ, இது எடுத்துக்கோன்றாங்க. பரவாயில்லைங்க, ரொம்ப நேரமாக நம்மளும் எவ்வளோ இந்த கோக் வேணால் ஒன்றே ஒன்று எடுத்துக்கலாம். I'll have this one. Excuse me, I'll have this one alone.
Yes.
Thank you, thanks a lot, thank you so much.
Goodbye. Have a nice day.
Thanks for your thank you.
Yeah. Have a nice day.
இந்த BYD showroom உள்ள வரும்போது பயந்து பயந்து வந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம போய் உள்ளே போயெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது, எடுத்தோன்னா வெளியே போன்றுவாங்க, வேணான்றுவாங்க. ஆனால் இவங்க ரொம்ப கைண்டாக, இல்லை உட்காருங்க, ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணுமா, இதெல்லாம் இல்லை. அதுக்கும் மேலே இங்கே பாருங்கள், இந்த இதை உட்கார வச்சு இதெல்லாம் சாப்பிட சொன்னாங்க. இந்த குக்கீஸு, ஸ்நாக்ஸ் என்னென்னமோ இருக்குது, இதெல்லாம் சாப்பிடு, கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோ. அதை கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டு, அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, பெப்சியும் எடுத்துக்கிட்டு எடுத்து இங்கே உட்காந்து பொறுமையாக குடிச்சிட்டு. இந்த ஸ்வீட் ஐட்டம்ஸ் நான் பெருசாக சாப்பிட மாட்டேங்க. செம்ம கைண்டாக இருந்தாங்க இந்த ஷோரூமில், ரொம்ப சந்தோஷங்க. I was very happy. சரி ஓகேங்க, அடுத்த இடம் பார்த்து நம்ம கிளம்பலாம் வாங்க. செம்மையாக இருக்குங்க இங்கே. உஸ்பெகிஸ்தான் வந்து ஒன் ஆஃப் the ஒரு அல்ட்ரா ரிச் கண்ட்ரீஸாக இருக்கும் போல இருக்கே. இங்கே பாருங்க, இது பேர் வந்து ரெஸ்பியக்கா, ஏதோ ஃபிஷ் ரெஸ்டாரண்ட்டாக. Thank you. Video எடுக்கலாமான்னு பர்மிஷன் கேட்டேன், எடுத்துக்கொண்டாங்க. எப்படி வச்சுருக்காங்க பாருங்களேன் லைவா. ஓப்பா, ஏ ஆக்டோபஸ்லாம் வச்சுருக்காங்க. இது நம்ம ஊர் வஞ்சரம் மாதிரி இருக்கு, நான் டியூனான்னு நினைக்கிறேன். ப்ரானு, லாப்ஸ்டரோட காலு. Thank you, thank you so much, thank you, thank you. இங்கே பாருங்க, லைவாக ஏதோ கேட்டால் எடுத்துறாங்க. ஓ லாப்ஸ்டரு ஏதோ ஒன்று. இங்கே பாருங்க, லாப்ஸ்டர் கட்டி வச்சுருக்காங்க. சரி வாங்க மேலே ஏறுவோம், மேலே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஸ்கெச்சஸ், ஆஹா நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்கெச்சஸ் இருக்குங்க. ஆண்டா, இந்த பிராண்ட்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க. ஷூஸில் ஆண்டா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆஸ்டன், லெனிங், ஓகே ஓகே, என் ஒய்ஃபோட பேட்மிண்டன் பிராண்டு, பேட்மிண்டன் பேட்டோட பிராண்டு அவள் யூஸ் பண்ணுறது. பாருங்க, ஜெட்டப், எக்ஸ்டெப். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் நைக்கு, அடிடாஸ், பூமா. ஏன் ஒரு பொண்ணு அங்கே தலையில நிற்கிது? அந்த சோஃபா மேலே பாருங்க. ஏய் இன்னும் போதுங்க மால், அவ்வளோதான் நினச்சேன் நான் இதோட இந்த ஃப்ளோரோட. ஐயோ இந்த பாப்பா பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பொபாய் உஸ்பெக் ஈட்டரி. அப்பா திருவிழா மாதிரி இருக்குங்க. இது ரெஸ்டாரண்ட் போல இருக்கு. ஐயோ அந்த குழந்தை பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. ஐயோ போட்டு உடச்சிட்டான், உடச்சிட்டான், கை தட்டுறாங்க. அவன் பாவம் தெரியாம உடச்சிட்டாங்க அந்த பையன், அது கை தட்டுறாங்க. ஃபுட் கோர்ட் இதாங்க நம்ம இது. ஆஹா நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட் தான் சாப்பிடணும்னு இருக்கோம். அது சண்டே நைட்டு பார்த்துக்கலாம். இன்னைக்கு வேற வழி இல்லை, காலையிலேருந்து எதுவும் சாப்பிடலைங்க, சாப்பிட்றலாம். சரி இருங்க, KFCயில் போய் விலை எவ்வளோன்னு கேட்போம். வாங்க பார்க்கலாம், விலை பார்க்கலாமா? இருங்க நான் ஆர்டர் பண்ணிட்டு பேசுகிறேன்.
KFCல வாங்கிட்டேங்க. Done. Okay, thank you. India India blogger. ஆனால் இங்கே ரொம்ப சீப்பாக இருக்குங்க. நேற்று ஏர்போர்ட்டில் வந்து 700 ரூபா வச்சு இந்த காம்போ இந்தியன் வேல்யூக்கு. இங்கே அதே காம்போ வந்து 35,000 சோம். 35,000 சோம்னா வந்து 210 ஆல்மோஸ்ட் ஒரு 240 ருபீஸு. இந்தியாவோட கம்மியாக தான் இருக்குது காம்போ. இந்தியாவிலேயே 300 ரூபா.
156 bormi bizda? Manda yo'q 156.
Thank you so much, thanks a lot. வாங்கிட்டோங்க. ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்து சாப்பிடுவோம். ஆனால் இடமே இல்லையே இங்கே சாப்பிட. இடமே இல்லைங்க சாப்பிட. Hey hi,
Uzbekistan, India, love.
thank you thank you. நேற்று மத்தியானம் வீட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ தாங்க ப்ராப்பர் மீல் சாப்பிட போகிறேன். அதுவும் வெயிட் பண்ணி இந்த KFC அங்கே சாப்பிட்லாம் இங்கே சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், popcorn, burger, coke, French fries சாப்பிட்லாமா? சரி இருங்க அப்படியே சாப்பிடலாம். KFC நம்ம ஊரோட டேஸ்ட் நல்லாவே இருக்குது. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேங்க. சரி ஓகே, இந்த உஸ்பெகிஸ்தானில் தஷ்கண்டில் இருக்கிற இந்த சிட்டி மாலோட ஃபுட் கோர்ட்டுக்கு ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிடலாம். ஏன்னா திருப்பி நம்ம இந்த பக்கம் வருவோமான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இல்லை, நாளைக்கெல்லாம் டைமே இருக்காது. நாளைக்கு இது வேலை இருக்குது. இப்போ ஃபுட் கோர்ட் பாருங்கள் எவ்வளோ ஹாப்பனிங்காக இருக்குது. கச்ச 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 கச்சன்னு போயிட்டே இருக்குது. ஃபுட் கோர்ட்டோட சைஸ் எல்லாம் இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கிற மால்லாம் ஒன்றுமே இல்லை. தப்பாக நினச்சிக்காதீங்க, அதுக்கும் எதுனா சண்டை போடுவீங்க. பாருங்க கிறிஸ்மஸ் ட்ரீ எங்கே பார்த்தாலும் வச்சுருக்காங்க. சரி இப்போ வெளியே போகிறதுக்கு வழியை கண்டுபிடிப்போமா? எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியலையே. ஓ எப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்க பாருங்க. ஹாய். ஓ எல்லாம் உள்ளே போய் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்களா? நம்மளுக்கு அதுக்கு டைம் இல்லைங்க. ஓகே thank you bye, tata சொல்லிடுவோம். அட்லீஸ்ட் இப்போ கிளம்புனாலாவது ஒரு 10 மணிக்கு ரூமுக்கு போய் இங்கே ஏதோ ஒரு கார் இருக்குது பார்த்துட்டு வந்துடலாம். அதை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். சுற்றி சுற்றி கார் நிறுத்தி வச்சுருக்கானுங்க மால் உள்ள. பிங்கோ. ஓ ஃபெராரி.
Driver seat தெரியுதா? பா, ஃப்ளைட்டு மாதிரி இருக்குங்க உள்ள. ஓ, குடாரியா ஃபெராரி. சரி வாங்க, அந்த பக்கம் போய் ஆடி பார்க்கலாம். ஓகே, திருப்தி ஆயிடுச்சா? முடிச்சுக்கலாமா இதோட? இன்னைக்கு போய் தூங்கலாம், டைம் ஆகுது. இது அப்படி நான் வச்சிட மாட்டேன். போகிற வழியில அதாவது பேசிட்டு வீட்டுக்கிட்ட போயிட்டு, அதாவது ஹோட்டல் ஹாஸ்டல் கிட்ட போய் பேசிட்டு தான் நான் முடிப்பேன். பால் இந்த ரெஸ்டாரண்ட் பேர். எவ்வளோ ஒரு மாதிரி கிளாசிக்காக எலிகண்ட்டாக இருக்குது பாருங்கள், ஃப்ரெஞ்ச் ஸ்டைலில். இது நம்ம சென்னையில் ஆமத்திஸ்ட் இப்படி தான் இருக்கும். எத்தனை பேர் போயிருக்கீங்க? இல்லை பாண்டிச்சேரியில் நிறைய கெஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஐயோ குளிர் பயங்கரமாக இருக்குங்க வெளியே. வெளியே வந்தோன்னே சிலு சிலு சிலுன்னு அடிக்குது. அப்பா தெரியுதா? அப்படி இருக்கு கிளைமேட்டு. மைனஸில் போவோமாமே, -5, 10 எல்லாம். இவர் பாருங்க, தஷ்கண்டில் மீட் பண்ணேன். இவர் வந்து ஒரு Instagrammer. You do for Instagram or YouTube?
For Instagram.
Instagram. Okay, Instagram. என்னை பார்த்தாரு, இவர் விலாகெல்லாம் பண்ணிட்டு இருக்குது, வந்து பேசினார் இந்தியாவான்னு கேட்டு. Your channel name, your Instagram name?
I will show you.
Okay.
This is my Instagram, brother.
Oh, Region Houses.
You can also subscribe.
Sure, sure. I'll do it. I'll do it. I have it here. Thank you so much. Happy.
Thank you very much.
Nice meeting you. Thank you. Bye. சும்மா நடந்து போகலாம். இங்கேயே கேப் புக் பண்ணிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போய் புக் பண்ணிக்கலாம். வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போமே. அந்த பக்கம் அந்த ஹம்மர் மாதிரி ஒன்று நிற்கிது பாருங்களேன். சரி வாங்க, இது என்னவோ இருக்கு, என்னவோ எல்லாம் ஏதோ பே பண்ணிட்டு போகிறாங்க. ஹோட்டல் போல இருக்குங்க. இங்க பாருங்களேன், அழகா இருக்கு. பா, இது ஹோட்டலா? ஓஹோ, இல்லைங்க, இந்த பனி ட்ரெஸ்ஸஸ் ஏதோ கொடுக்குறாங்க போல இருக்கு. ஸ்னோ ட்ரெஸ்ஸஸ் ஏதோ வாடகைக்கு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். என்னது இது? ஏதோ தெரில, உள்ள ஏதோ ஸ்னோ ஏதோ நடக்கும் போல இருக்கு. இங்க பாருங்க, இந்த ஸ்னோ ஷூஸ்லாம் போட்டு உள்ள போறாங்க. ஐயோ இங்க பாருங்க, இதை நான் பார்க்கவே இல்லை. பண்ணிடலாமா? அவன் பாருங்க ரிவர்ஸ்ல போறான். யாரா நீ டேய்? சீன் போடுறதுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ஐயோ இந்த பையன் பாருங்களேன் கியூட்டா, அவனுக்கு தெரில.
சரிங்க, மணி வந்து ஆல்மோஸ்ட் 10:30 ஆக போகுது. நம்ம ரூமுக்கு கிளம்பி போவோம். லிட்ரலாக வந்து நம்ம சென்னையில் ஒரு 30 டிகிரி 40 டிகிரியில் வாழ்வோம் சம்மரில். மேபி இந்த வின்டர் கொஞ்சம் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால 25லேருந்து 20 வரைக்கும் போகுது. இப்போ வந்து கையில் நான் ஒரு க்ளவுஸ் கூட போடல, கை விரைச்சி போகுது. 0 டிகிரியில் நிற்கிறேன். 0 டிகிரி, இங்கே பாருங்க, 0 டிகிரி லிட்ரலாக. ஆனால் அது ஃபீல்ஸ் லைக் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஆஹா பாருங்க, ஃபீல்ஸ் லைக் -2 அந்த மாதிரி. அப்பா 0 டிகிரியில் நிற்கிறேங்க லிட்ரலாக. க்ளோஸ் கூட போடலங்க கையில். இருங்க, நம்ம வண்டி வந்துடும், பார்த்துட்டு பேசுகிறேன். இந்த தீபாவளிக்கு, பொங்கலுக்கு, நியூ இயர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியா சராங்கன் ரோடு இப்படி தான் இருக்கும். சிங்கப்பூரோட சராங்கன் ரோடு அதே மாதிரி இருக்குது பாருங்கள். மேலே ஃபுல்லாக ரோடுக்கு நடுவில் கட்டியிருப்பாங்க. நான் அந்த ஃபோட்டோவை காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் இங்கே தாங்க வரணும். ஒரு 5 மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். 6 மணிக்கு ட்ரெயின், 5 மணிக்கு வந்தால் போதும்னு நினைக்கிறேன். Tashkent railway station, பொக்சால்லாம் station போல் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். ஒரு 800 மீட்டர் தான் இறங்க போங்க. செம்ம டயர்டாக இருக்குது. போய் அப்படியே தூங்கி ஒரு 3-4 ஹவர்ஸில் எழுந்துக்கணும். ஒரு 11 o'clock ஆக போகுது மணி. இப்போ தூங்கினா கூட ஒரு 3 o'clock எழுந்தால் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கிளம்பணும். இருங்க, நான் காசு கொடுத்துட்டு இறங்கிட்டு பேசுகிறேன். இன்றைக்கி நாள் வந்து வெற்றிகரமாக அமைஞ்சதுங்க. சூப்பராக நம்ம எப்படி மத்தியானம் ரூம்லேருந்து கிளம்பணுமோ அதே மாதிரி போயிட்டு நல்லபடியாக ஒரு 2-3 இடத்த பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கேருந்து நேராக கிளம்பணும். டாஷ்கண்டோட டெலிவிஷன் டவர் போய் பார்த்தோம். மேலே அந்த ரிவால்விங் ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். எல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த குட்டி தடங்கள் ஒன்று வந்தது. அந்த சிம் கார்டு வேலை செய்யலை, ஏதோ ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷோரூம் போய் ஒரு 2-3 மணி நேரம் உட்காந்தோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி மறுபடியும் டயர்ட் ஆகிட்டு நம்ம வீட்டுக்கு வராமல் அங்கேருந்து கிளம்பி டேரெக்டாக டாஷ்கண்டோட சிட்டி மாலுக்கு போனோம். அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அங்கேயே KFCலையும் உட்காந்து நிம்மதியாக சாப்பிட்டுட்டு அந்த ரோல்ஸ் ராய்ஸ் ஃபெராரி எல்லாம் பார்த்துட்டு அழகாக வெளியே வந்து அந்த ஸ்கேட்டிங் எல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு ஜம்முன்னு ஒரு டாக்ஸியை பிடிச்சி ஹாஸ்டலுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. இந்த வீடியோ வந்து நம்ம இன்னைக்கு இதோட முடிச்சுக்கலாங்க. நான் போய் தூங்குற டைம் ஆயிடுச்சு. ஏன்னா மணி வந்து ஆல்மோஸ்ட் 11 o'clock. இப்போ போய் தூங்கினா தான் நாளை காலையில் ஒரு 3:30 4 o'clock எழுந்தோன்னா தான். Hi, hello, glad to meet you. So hi சொல்லிட்டு போனாங்க. ஸோ நாளை காலையில் வந்து ஒரு 4 மணிக்கு எழுந்தால் தான் அட்லீஸ்ட் ரெடி ஆகிட்டு ஒரு 4:30 5க்குள்ளே 4:30 கிளம்பிடணும். எனக்கு தெரிஞ்சு 4:30 கிளம்பி 5 o'clock இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் 7 கிலோமீட்டர் போனோன்னா 6 மணிக்கு சமர்கண்ட் ட்ரெயின் பிடிச்சி ஜம்முன்னு அந்த புல்லட் ட்ரெயினில் போய் என்ஜாய் பண்ணி சமர்கண்டை பார்த்துட்டு நைட்டு ரூமுக்கு வந்து சேர போகிறோம். ஸோ நாளை காலையில் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். நான் எப்போவுமே சொல்கிறது தாங்க, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் ரொம்பவே முக்கியம், மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம், take care, love you all, bye, good night.